முட்டை பணியார குழம்பு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு மட்டும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் மறக்காமல் Koorai Veedu Samayal subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த குழம்புக்கு காய் பார்த்தீங்கன்னா முருங்கைக்காய், கத்தரிக்காய், அப்புறம் வெங்காயம், தக்காளிலாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் கொஞ்சம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் வந்து அரைச்சி ஊற்ற தேங்காய், மிளகு, சீரகம், சோம்பு இதெல்லாம் வந்து எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ முட்டை பணியாரம் செய்கிறதுக்கு வந்து முட்டை எடுத்து வச்சுருக்கிறேன். இதுக்கு கூடவே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வெங்காயம் வந்து சாப் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இந்த முட்டை பணியாரம் செய்கிறதுக்கு முக்கியமான பொருள் பார்த்தீங்கன்னா உளுந்து. இந்த உளுந்தை வறுத்து நம்ம பவுட்ரு பண்ணி இந்த முட்டை ஆம்லெட்டில் நம்ம சேர்க்க போகிறோம். ஸோ அது வந்து எப்படி வறுத்து செய்கிறதுன்னு அப்புறம் பார்த்துக்கலாம். இப்போ வந்து அதுக்கப்புறமா வந்து சைடிஷ் வந்து கூட்டு வந்து பார்த்திங்கன்னா வந்து வாழைத்தண்டு கூட்டுக்கு வந்து ரெடி பண்ணியிருக்கேன். வாழைத்தண்டை வந்து நல்லா மோர் தண்ணியில் வந்து நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி அது கொஞ்சம் உப்பு சேர்த்துங்க. மோர் தண்ணியில் கொஞ்சம் உப்பு சேர்த்து பொடி பொடியாக கட் பண்ணி வச்சிங்கன்னா வாழைத்தண்டு வந்து கருக்காது. அதுக்கப்புறமா இதுக்கு தேவையான வெங்காயம், பச்சை மிளகா, அப்புறம் வந்து கொஞ்சம் பாசி பருப்பையும் வேக வச்சு ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். கூடவே பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரை பொரியலுக்கு வந்து முருங்கைக்கீரை வந்து அலசி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ வாங்க எப்படி குழம்பு ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பணியாரத்துக்கு வந்து ஃபஸ்ட்டு நல்லா உளுந்தை வந்து நல்லா பொன்னிறமாக நல்லா வறுத்துட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம ஆற வச்சு மிக்சியில் போட்டு பவுடர் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். இப்போ வந்து வாழைத்தண்டு ரெடி பண்ணிக்கலாம். வாழைத்தண்டு கூட்டுக்கு வந்து இப்போ வந்து நல்லெண்ணெய் சேர்த்துட்டு கடுகு, உளுந்தம் பருப்பு, அப்புறம் வெங்காயம், அப்புறம் பச்சை மிளகாய், கருவேப்பிலை எல்லாம் சேர்த்து வதக்கிக்கலாம். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் பெருங்காயத்தூள் இதில் சேர்த்துக்கலாம். மோர் தண்ணியில் சேர்த்துருந்த வாழைத்தண்டை நல்லா அலசிட்டு ஒரு தடவை அலசி நல்லா வடிகட்டிட்டு இப்போ வந்து இது கூட சேர்த்து நல்லா வதக்கி விடலாம். நம்ம எடுத்து வச்சிருந்த பாசிப்பருப்பையும் இது கூட சேர்த்து நம்ம வந்து வதங்க விட்டுக்கலாம். அப்போ தான் வந்து அந்த பாசிப்பருப்பு இருக்க தண்ணியோடய நம்ம வந்து இந்த வாழைத்தண்டும் வெந்துடும். கூடவே நான் வந்து மஞ்சத்தூளும் சேர்த்துருக்கேன். ஆல்ரெடி உப்பு வந்து சேர்த்துட்டேன். தேவைப்பட்டுச்சுன்னா நம்ம சேர்த்துக்கலாம். கொஞ்ச நேரம் இதை மூடி வச்சா வாழைத்தண்டு வந்து நல்லா வெந்து வந்துடும். இதில் வந்து ஃப்ரெஷ் சோம்பு வந்து எடுத்து நல்லா நுணுக்கிட்டு பவுடர் பண்ணி இதில் சேர்த்திங்கன்னா நல்லா வாசமாக இருக்கும். இல்லை நீங்கள் சோம்பு பவுடர் இருந்தாலும் சேர்த்துங்க. பட் ஃப்ரெஷ்ஷாக எடுத்து நுணுக்கினீங்கன்னா அந்த வாசம் சூப்பராக இருக்கும். அதை நுணுக்கி இப்போ சேர்த்துக்கலாம். லாஸ்ட்டாக வந்து தேங்காய் துருவல் இருந்தால் அதில் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம இறக்கிட்டோம்னா சூப்பரான வாழைத்தண்டு பொரியல் வந்து ரெடி ஆயிரும். முட்டை பணியார குழம்பு வந்து ரெடி பண்ணிக்கலாம். இப்போ வந்து ஒரு பேனில் வந்து நான் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். நல்லெண்ணெய் சேர்த்துட்டு தாளிக்கிற ஐட்டமாக சோம்பு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை இதெல்லாம் சேர்த்துக்கலாம். அப்புறம் கருவேப்பிலை, வெங்காயம், தக்காளி இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இது கூடவே வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் சேர்த்துக்கலாம். நல்லா இது வதங்கினதுக்கப்புறம் தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் காய்கள் நம்ம கட் பண்ணி வச்ச காய்களை வந்து சேர்த்துக்கலாம். இது கூடவே வந்து கத்திரிக்காய், முருங்கைக்காய் மட்டும் இல்லைங்க, கேரட் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு, இந்த மாதிரி உங்களுக்கு எந்த விருப்பமான காய்கள் கூட நீங்கள் இந்த குழம்புல சேர்த்துக்கலாம். இப்போ வந்து மஞ்சத்தூளும் உப்பும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம்.
கொஞ்ச நேரம் மூடி வச்சு அந்த காயெல்லாம் நல்லா வதங்கி வந்துடும். இப்போ நான் காய் ஓரளவு வதங்கிருச்சு. இப்போ வந்து மட்டன் மசாலா, அந்த குழம்புக்கு நம்ம வந்து நான் மட்டன் மசாலா வந்து சேர்த்துக்கிறேன். மட்டன் மசாலாவும் கொஞ்சமாக மிளகாய் தூளும் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த மசாலோட பச்சை ஸ்மெல் எல்லாம் போனதுக்கப்புறமா கொஞ்சம் நேரம் வந்து அப்படியே வதக்கி விட்டுக்கலாம். வதக்கி விட்டதுக்கப்புறம் வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த குழம்பு கொஞ்சம் தண்ணியாக இருக்கணும். ஏன்னா நம்ம கடைசியாக வந்து முட்டை பணியாரம் வந்து சேர்க்க போகிறோம். அதனால் வந்து தண்ணியெலாம் இழுத்துக்கும். அதனால் கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கணும். இப்போ முட்டை பணியாரம் செய்கிறதுக்கு கொஞ்சம் பச்சை மிளகா, அதுக்கப்புறம் சாப் பண்ண வெங்காயம், தேவையான அளவு உப்பு இதெல்லாம் சேர்த்துக்கலாம். இதை வந்து மிளகு சீரக பொடி கொஞ்சம் இருந்தால் அதையும் சேர்த்துக்கிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம உளுந்தை வந்து நல்லா பவுடர் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதில் உளுந்து வறுத்து சேர்க்கலாம், இல்லாட்டி பச்சை பயிறு இருக்குது பார்த்தீங்களா, அதை கூட கொஞ்சமாக எடுத்து நீங்கள் வறுத்து பவுடர் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ ஒவ்வொரு முட்டையாக உடச்சி சேர்த்துக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம பணியார கல்லில் ஊற்றி எடுக்க வேண்டியதான். அதுக்கு முன்னாடி நம்ம வந்து குழம்பு வந்து கொதிச்சிருச்சு. குழம்புக்கு நம்ம தேங்காய் எடுத்து வச்சோம் பார்த்தீங்களா, அதை அரைச்சி இப்போ குழம்போட சேர்த்துக்கலாம். இப்போ பணியார கல்லில் நம்ம எடுத்து வச்ச முட்டையை வந்து இதை எல்லாத்தையும் வந்து பணியாரமாக ஊற்றி எடுக்கணும். நம்ம உளுந்து சேர்க்குறோம் பார்த்தீங்களா, அது சேர்க்குறனால வந்து பணியாரம் வந்து நல்லா லேயராக நல்லா திக்காக வரும், நல்லா வாசமாகவும் இருக்கும். உளுந்து வறுத்து சேர்க்குறோம் பார்த்தீங்களா, வாசம் சூப்பராக இருக்கும். சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். இப்போ இந்த மாதிரி பணியாரமாக எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து இப்போ நம்ம கொதிக்கிற குழம்போட சேர்த்துக்கலாம். குழம்பு கொஞ்சம் தண்ணியாக வச்சுக்கோங்க. ஏன்னா அப்போ தான் இந்த பணியாரத்தை சேர்த்ததுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணியெல்லாம் இழுத்துக்கும். அதனால் கொஞ்சம் தண்ணியாக வச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஸோ வந்து குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. முட்டை பணியார குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட் சூப்பராக இருக்கும். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா சாதமும் வெந்துருச்சு, வாழைத்தண்டும் ரெடி ஆயிடுச்சு. வாழைத்தண்டு கூட்டும் வந்து ரெடி ஆயிடுச்சு, குழம்பும் ரெடி ஆயிடுச்சு. கடைசியாக பார்த்தீங்கன்னா நம்ம முருங்கைக்கீரை வந்து பொரிச்சு எடுத்துக்கலாம். இன்றைக்கி சிம்பிளாக ஆயிலே இல்லாமல் தான் முருங்கைக்கீரை செஞ்சுருக்கேன். முருங்கைக்கீரை பொரியல் இது மாதிரி ஒருத்தர் செஞ்சுக்கோங்க. நம்ம ஆயிலை போட்டு ரொம்ப எண்ணெய் ஊற்றி வதக்கிறதுக்கு கம்ப்ளீட்டாக இது ஆயிலே இல்லாமல் நான் செஞ்சுருக்கேன். இந்த மாதிரி ஒரு கடாயில் வந்து நீங்கள் வந்து முருங்கைக்கீரையை சேர்த்துட்டு அதில் வந்து இந்த மாதிரி மிளகாயை வந்து நல்லா பொடி பொடியாக கிள்ளி அதில் சின்ன வெங்காயம் அப்புறம் வந்து பூண்டு நச்சு போட்டிருக்கேன். சின்ன வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து வதங்கும். அந்த கீரையில் இருக்க தண்ணியிலே பார்த்தீங்கன்னா அந்த கீரை நல்லா வதங்கி வரும். கொஞ்சம் ட்ரையாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நம்ம வந்து தண்ணி இந்த மாதிரி தண்ணி தெளித்து விட்டுக்கலாம். தண்ணியை தெளித்து விட்டு நல்லா கொஞ்சம் நேரம் அப்படியே மிக்ஸ் பண்ணாவே சீக்கிரமே முருங்கைக்கீரை வந்து வெந்துடும். நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா வந்து தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து தேவையான அளவு உப்பும் வந்து இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துனா போகணும். சூப்பரான முருங்கைக்கீரை இது வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். அது ஆயில் இல்லாமல், நீங்கள் ஆயில் வேணுன்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். பட் வந்து ஆயில் இல்லாமல் சூப்பராக இருக்கும் இது. ஸோ முருங்கைக்கீரை சூப்பரான முருங்கைக்கீரை பொரியல் வந்து ரெடி ஆயிடுச்சு. நல்லா சாப்பிடும்போது நல்லா தேங்காயோட நல்லா கடி போட்டு இந்த கீரை ரொம்ப செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சூப்பரான முட்டை ஆம்லேட் குழம்பும் ரெடி ஆயிடுச்சு. வாழைத்தண்டு கூட்டு அப்புறம் அதோட ஒரு முருங்கைக்கீரை பொரியலும் ரெடி ஆயிடுச்சு.
vazhaithandu கூட்டு, முறுங்கைக்கீரை பொரியல், சுட சுட சூடான வடித்த சாதம், அதுக்கப்புறம் முட்டை ஆம்லெட் குழம்பு அல்டிமேட்டாக இருக்கும். சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி குழம்பு ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த லஞ்ச் மெனு உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இது போன்ற லஞ்ச் மெனுலாம் வேணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் Koorai Veedu Samayalஐ சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.